திருப்பெரும்புதூர் அருகே சிப்காட் தொழிற்சாலை வளாகம் அமைக்க நஞ்சை நிலங்களை கையகப்படுத்த எடுத்து வரும் நடவடிக்கைகளை தமிழக அரசு உடனே கைவிட வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் வட்டம் எச்சூர் கிராமத்தில் தொள்ளாயிரத்து ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்களை சிப்காட் திட்டத்திற்காக மாவட்ட நிர்வாகம் கையகப்படுத்த அறிவிப்புகள் வெளியிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் அப்பகுதி மக்கள் எதிர்கால வாழ்வாதாரம் குறித்து அச்சத்தில் உள்ளனர். எச்சூர் கிராமத்தில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்கின்றன. இந்த கிராமத்தில் இரண்டு பெரிய ஏரிகள் அமைந்து அந்த ஏரி நீர் பாசனத்தை கொண்டு ஆயிரம் ஏக்கர் நஞ்சை நிலத்தில் நெல் சாகுபடி செய்து வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் எச்சூர், பூதனூர் மற்றும் மேட்டுப்பாளையம் சிப்காட் திட்டத்தின் விரிவாக்கத்திற்காக எச்சூர் கிராமத்தில் தொள்ளாயிரத்து ஐம்பது ஏக்கர் நஞ்சை நிலம் எடுப்பதற்காக மாவட்ட நிர்வாகம் அந்த விவசாய நில உரிமையாளர்களின் வீடுகளில் அறிவிக்கை வழங்கியுள்ளது. இந்த அறிவிக்கை கிடைக்கப்பெற்ற விவசாயிகள் மிக பெரும் அச்சத்திலும் மனவேதனையிலும் உள்ளனர். விளை நிலங்களை கையகப்படுத்த மாவட்ட நிர்வாகம் எடுக்கின்ற நடவடிக்கைகள் அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும். எனவே எச்சூர் கிராமத்தில் விளை நிலங்களை கையகப்படுத்தும் முடிவை மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசும் உடனே கைவிட்டு விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கு வழிவகை செய்ய வேண்டும். தொழில் வளர்ச்சிக்கு விவசாயத்திற்கு தகுதியற்ற வறண்ட பகுதிகளில் கட்டுமானத்திற்கு தகுதியாக உள்ள இடங்களை தேர்வு செய்து அந்த பகுதியில் சிப்காட் நிறுவனங்களை அமைக்க மாநில அரசு வழி செய்ய வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.